அன்பான ஆண்டவரே, எல்லா ஆண்டுகளையும் போல எனக்கு 2025ஆம் ஆண்டு மற்றுமொரு ஆண்டல்ல. உமக்கு நன்றி. இந்த ஆண்டில் நீர் வாரி வழங்கிய நலனுக்காக, செல்வங்களுக்காக, ஆசீர்களுக்காக, உயர்வுக்காக, உறவுக்காக, மகிழ்ச்சிக்காக, பெருமைக்காக, நிம்மதிக்காக, நிறைவிற்காக உமக்கு நன்றி. இந்த ஆண்டில் நான் அனுபவித்த பலவீனமான நாட்களுக்காக உமக்கு நன்றி. என் பலவீனத்தில் உம் பலம் பரிபூரணமாக விளங்கிற்று. உமக்கு நன்றி. என் பலவீனத்தில் உடன் நிற்கும் மனிதர்களை நான் கண்டு கொண்டேன். உமக்கு நன்றி. என் பலவீனத்தில் உளம் மகிழ்ந்த மனிதர்களின் உண்மை முகம் அறிந்தேன். உமக்கு நன்றி. என் பலவீனத்தோடே நான் வீழ்ந்து விடவில்லை. இதோ இந்த ஆண்டின் இறுதி நாளை காண்கின்றேன். உமக்கு நன்றி. இந்த ஆண்டில் நான் பட்ட அவமானங்களுக்காகவும் தோல்விகளுக்காகவும் உமக்கு நன்றி. எனது அவமானங்கள், தோல்விகள் எனக்கு நல்ல பாடமாக இருந்ததால் உமக்கு நன்றி. நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய பழக்க வழக்கங்களை அவை அடையாளம் காட்டின. உமக்கு நன்றி. என் தலை தாழ்ந்த இடத்தில் என்னை தலை நிமிரச் செய்வீர். உமக்கு நன்றி. வெற்றிக்கான மற்றொரு நல்ல வழியை சிந்திக்க தூண்டினீர். உமக்கு நன்றி. அவமானங்களும் தோல்விகளுமே என்னை பக்குவப்பட்ட மனிதனாய் மாற்றி உள்ளது. உமக்கு நன்றி. இந்த ஆண்டில் நான் இழந்தவற்றிற்காக உமக்கு நன்றி. நான் இழந்த வாய்ப்புகள் ஒருவேளை என்னை எனது வாழ்வின் நோக்கத்திலிருந்து திசை மாறச் செய்திருக்கலாம். அதை உணராமல் இழந்த வாய்ப்பை எண்ணி தவித்த எனக்கு அறிவொளி ஊட்டினீர். உமக்கு நன்றி. நான் இழந்த வாய்ப்புகள் என் பொறுப்பற்ற தனத்திற்கு தண்டனையாகின. இனி கவனமுடன் கையாளும் விழிப்புணர்வை நான் பெற்றுக்கொண்டேன். உமக்கு நன்றி. நான் இழந்த பொருளாதாரம் நானே என் பொருளுக்கு சிறந்த ஆதாரம் என்ற நம்பிக்கையை தந்தது. உமக்கு நன்றி. நான் இழந்த உறவுகள், நட்புகள் உம் அண்டை என்னை நெருங்கி வரச் செய்தது. உமக்கு நன்றி. இந்த ஆண்டு நான் அனுபவித்த தனிமை வெறுமைக்காக உமக்கு நன்றி. ஓர் ஆண்டின் எல்லா நாட்களிலும் நான் தனிமையாக உணரவில்லை. உமக்கு நன்றி. வாரத்தின் 7 நாட்களில் 3-4 நாட்கள் தனிமை என்னை பெரிதாக வாட்டாத வண்ணம் பொறுப்புகளையும் பணிச்சுமைகளையும் தந்தீர். வெறுமையின் சுமைக்கு கடமையின் சுமை வலுவான நல் தீர்வாக இருந்ததற்காக உமக்கு நன்றி.
நான் தனிமையாக உணர்ந்து வெறுமையில் நிறைந்த போது அதிலிருந்து கொஞ்சம் ஆசுவாசப்படும் விதமாக யாரோ முகம் தெரியாதவர் பரிசளித்த புன்னகைக்காக, கபடற்ற குழந்தை ஒன்றின் சிரிப்பிற்காக, சும்மாதான் கூப்பிட்டேன் என்று வந்த தொலைபேசி அழைப்பிற்காக, இன்னும் பலவற்றின் வழியாகவெல்லாம் நீர் தந்த ஆறுதலுக்காக உமக்கு நன்றி. விழுந்தாலும் எழுந்து கொல்கதா விரைந்த அருள்நாதர் இயேசுவை பற்றியிருக்கும் நான் என் அனைத்திற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன் இறைவா, நன்றி செலுத்துகின்றேன்.